My dear masters, எல்லாருக்குமே வணக்கம். பிதாமகா பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்களுக்கும் பிரமிட் மாஸ்டர்ஸ்களுக்கும் பிஎம்சி, பிஎம், பிஎஸ்எஸ்எம் அனைத்து பிரமிட் மாஸ்டர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் லைஃப் is a drama, அதாவது வாழ்க்கை ஒரு நாடகம் என்ற தலைப்பில் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். My dear masters, வாழ்க்கை என்பது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும், கேட்டிருக்கோம். ஆனால் அனுபவமான ஞானத்தில் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தியானம் பண்ணணும். வாழ்க்கை ஒரு நாடகம் என்ற விஷயம் எதுக்காக தெரியணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை அப்படின்னா என்ன? ஒரு பிறவிக்கு ஒரு இறப்புக்கு நடுவில் இருக்கிற அந்த காலம்தான் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம், வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம். எப்போ நம்ம இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறோமோ, இந்த காலத்தில் ஏதோ நாம் செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா, காலம் என்பது லிமிட்டெட், எட்டர்னல் கிடையாது. எப்போ நம்ம இது ஒரு பர்மனெண்ட் கிடையாது, ஒரு தற்காலிகம், ஒரு சின்ன பீரியட் ஆஃப் டைமில் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை என்பது இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோமோ, நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள் என்ன, எதுக்காக வந்திருக்கிறோம், என்ன செய்வதற்காக வந்திருக்கிறோம், எத்தனை நாளுக்காக நாம் வந்திருக்கிறோம் அப்படின்ற விஷயம் நமக்கு தெளிவாக புரியும். இந்த விஷயம் புரியணும் அப்படின்னா என்ன பண்ணணும் நான் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி அங்கிருந்து தான் முதலாகும். My dear masters, அங்கிருந்து தான் ஆன்மீகம் அப்படின்றது முதலாகும். எப்போது வரைக்குமே இந்த கேள்வி நம்மளுக்கு வராதோ அப்போது வரைக்குமே நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை என்பது ஆரம்பமாகும் அப்படின்றது அசம்பவம். இந்த விஷயமே அன்னமாச்சாரியர் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. புட்டுட்டையும் நிஜம் போவுட்டையும் நிஜம், நட்ட நடிமி பனி நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னு அவர், பிறவி அதாவது பிறப்பு அப்படின்றது உண்மை, இறப்பு அப்படின்றது உண்மை. இந்த நடுவில் இருக்கிற காலத்தில் உன்னுடைய நாடகம், உன்னுடைய ஆக்ஷன்ஸ், உன்னுடைய ட்ராமா என்பது நீ சிறப்பாக செய்யணும், அதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. My dear masters, இதே விஷயம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, all the world is a stage We are all mere actors and we strut and fume and depart அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகமே ஒரு நாடக மேடை. நாம் அனைவரும் இந்த மேடை மேலே நடிகர். இங்கே வந்து பண்ண வேண்டியது பண்ணி, வாங்க வேண்டிய ஞானம் வாங்கி நாம் கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஷேக்ஸ்பியர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. My dear masters, நம்ம இந்த உலகத்துக்கு சம்மந்தப்பட்ட அவங்க கிடையாது. மேலே உலகத்தில் எத்தனையோ நட்சத்திர உலகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுது. அந்த உலகத்தில் நாம் எல்லோரும் ஒரு பெரிய பெரிய ரோல்ஸ் எல்லாமே இருக்குது நமக்கு எல்லாருக்குமே. அந்த ரோல்ஸ் எல்லாமே விட்டுட்டு ஒரு தற்காலிகமாக ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணுறோம், ஒரு வெக்கேஷனுக்கு போகிறோம். வெக்கேஷனில் நிறைய விஷயங்கள் நாம் கற்றுக்கிறோமா இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டு நாம் திரும்பி நம்முடைய தொழிலுக்கு வரும்போது ஒரு சின்ன அப்கிரேட் மாதிரி நம்மளுக்கு தோணுதா இல்லையா? அதே மாதிரி நட்சத்திர உலகங்களில் நாம் எல்லோருமே ஒரு படைப்புக்கு சம்பந்தப்பட்ட படைப்பாளர்கள். அந்த படைப்புக்கு சம்பந்தப்பட்ட நிறைய செயல்கள் எல்லாமே செய் செய்து கொண்டே இருப்போம். நாம ஒரு தற்காலிகமாக அந்த செயல்கள் எல்லாமே ஸ்டாப் பண்ணி இந்த பூ உலகத்திற்கு வந்துள்ள படைப்பாளர்கள் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். My dear masters, எப்போ இந்த விஷயம் நமக்கு தெரிய வருதோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, வெக்கேஷனுக்கு போகும்போது என்ன பண்ணுறோம், நம்முடைய தொழிலாகட்டும் நம்முடைய ஹாபிஸ் ஆகட்டும் எது இருந்தாலும் சரி எல்லாமே ஸ்டாப் பண்ணி புது புது இடங்களுக்கு போய் புது புது விஷயங்கள் எல்லாமே கண்டுபிடித்து அந்த என்ஜாய்மெண்ட் அப்படின்றது இருக்கும் இல்லையா, அது எப்படி நாம் இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி மேலே நட்சத்திர உலகங்களிலிருந்து இங்கே வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே பாஸ் பண்ணி, அதாவது ஸ்டாப் பண்ணி இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு உண்மை நம்மளுக்கு தெரியும் போது உண்மயமான நாடகம் என்பது நம்மளுக்கு தெரிய வருது மாஸ்டர்ஸ். இந்த நாடகம் செய்கிறதுக்கான வந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி எப்போ தெரியுதோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இன்னொரு சத்தியம் புரியுது. என்ன அது அப்படின்னா, இறப்பே இல்லை, பிறப்பு இல்லை, அங்கிருந்து இங்கே வந்திருக்கோம் ஒரு சைத்தன்யம் அப்படின்னு சொல்லி தெரியுது. இந்த சத்தியம் தெரிஞ்சுக்கும் போது துன்பங்களே இல்லை. துன்பங்கள் எதுக்காக வருதுன்னு, அங்கிருந்து ஏதோ செய்யணும், ஒரு நாடகம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிற ஒரு கடவுள்மார்கள் அப்படின்னு சொல்லி தெரியும் போது துன்பங்கள் எங்கிருந்து வருது? வராது. துன்பங்கள் வந்தாலும் இது நாடகம், ஆக்ஷன் பண்ணுறோம். ஓ, இந்த விஷயத்தில் துன்பம் வந்திருக்குதா எனக்கு, அப்போனா ஆக்ஷன் பண்ணும், அழுகணும் அப்படின்னு சொல்லி உள்ள அமைதியாக ஆனந்தமாக இருப்போம். ஆனால் வெளியில் அழுகுறோம்.
எப்படி இருக்குது பாருங்கள். அதுதான் உண்மையான நாடகம், வாழ்க்கையின் நாடகம் my dear masters. இந்த விஷயம் இந்த பூலகத்திற்கு வருது போகுது வருது போகுது, நிறைய விஷயங்கள் செய்கிறோம் இல்லையா? நாம் எந்த ரோல் நம்ம ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோமோ அதுக்கு சம்மந்தப்பட்ட காலம் அப்படின்றது டிசைட் ஆகும். அது ஒரு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், ஒரு வருடம் ஆகலாம், ஒரு நூறு ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் ஒரு நாள் வந்தாலும் நாடகம்தான், ஒரு வாரம் வந்தாலும் நாடகம்தான். அதை நீங்கள் நூறு ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாலும் சரி, அதுவும் நாடகம்தான். உயர்ந்த ஆன்மாக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஒரே பிறவியில் ஸ்டேபிளாக அப்படியே கண்டினியூ பண்ணி நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, நான் சத்தியத்துடன் இணைந்து நான் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி போகிறேன். நான் என்னுடைய உலகத்திற்கு, என்னுடைய தெய்வீக உலகத்திற்கு, உயர்ந்த உலகத்திற்கு திரும்பி போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. அந்த மாதிரி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன தெரிய வருது? ஒரு அற்புதமான விழிப்புணர்வுடன் நம்ம வாழ்க்கை என்பது வாழ்கிறோம். அந்த விழிப்புணர்வு என்ன அப்படின்னா, நான் ஒரு கடவுள்மார்கள், நான் ஒரு நட்சத்திர மண்டலத்தில் ஒரு படைப்பாளர், இந்த உலகத்திற்கு ஒரு வெக்கேஷனுக்காக, ஒரு புது அனுபவத்திற்காக, ஒரு புது ஞானத்திற்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த எமோஷன்ஸ் வந்தாலும் சரி, எந்த எண்ணங்கள் வந்தாலும் சரி, நமக்கு அது எதுவுமே கெடுதல் அப்படின்றது செய்ய முடியாது. எதுக்காக அப்படின்னா, நாம் எமோஷன் ஆகும்போது யார் மூலமாக ஆகுறோம்? ஒரு பொய்யான அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக தான் எமோஷன் வருது நம்மளுக்கு. நீ அப்படி செஞ்ச அதுக்காகவே எனக்கு அழு வருது. அதே நீ ஒரு கடவுள்மார்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க யார்? அவங்க ஒரு நடிகர், அவங்களுடைய பாத்திரம் அவங்க பண்ணுறார், அதை செய்கிறதுக்காகவே அவங்க வந்திருக்காங்க. உங்களுக்கு துன்பம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்திருக்காங்க. அப்போ நம்ம என்ன, ஓ இவங்க வந்து எனக்கு துன்பம் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி உள்ள ஆனந்தம். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடச்சிது. ஓ அவங்க துன்பம் கொடுத்தா நான் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணணும், இது நாடகம் தானே, அப்போ என்ன என்ன ரெஸ்பாண்ட் பண்ணணும்? ஓ இங்கே இந்த விஷயத்தில் அழுகணுமா நான், இந்த விஷயத்தில் துன்பம் பண்ணுற மாதிரி நான் மூஞ்சி காமிக்கணுமா? ஓ இவங்க வந்து என்னை சிரிப்பு வைக்கிறதுக்காக வந்திருக்காங்களோ, அப்போனா நான் வந்து இவங்களுக்கு நல்ல சிரிப்போட நான் மூஞ்சி காமிக்கணுமோ? ஓ இவங்க வந்து என் மூலமாக கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்களோ, அப்போனா இப்படி பண்ணாலும் சரி அவங்க வாழ்க்கையில் இது கொண்டு வரணுமோ அப்போனா உள்ள அமைதி இருக்கும், உள்ள ஆனந்தம் இருக்கும், மூஞ்சில் கோபம் என்ற எமோஷன் நாம் காமிக்கிறோம். எதுக்காக அப்படின்னா அவங்களுக்குள்ள அது வரணுமே, மாற்றம், அந்த ஞானம் வரணுமே, அந்த அனுபவம் கொண்டு வரணுமே, அதுக்காக மூஞ்சில கோபம் இருக்கும், உள்ள ஆனந்தம் இருக்கும். அதே போல் எதிரில் இருக்கிற நடிகர் யாராச்சும் இருந்தாக்கா அவங்க கூட இந்த விஷயமே புரிஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கு அதே மாதிரி இருக்கும். ஓ, என்ன சரி பண்ணுறதுக்காக இவங்க கோபம் காமிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள ஆனந்தம். ஓ, பயப்படுற மாதிரி நான் நடிக்கணுமோ, ஓகே ரைட். இதுதான் தானே சினிமாவில் எல்லாமே நடக்கும். அந்த சினிமா முடிஞ்சு போனதுக்கப்புறம் ரஜினிகாந்த் ஆகட்டும் விஜயகாந்த் ஆகட்டும் யாராச்சும் இருந்தாலும் சரி, அந்த சினிமாவில் ஃபைட்டிங் பண்ணுவாங்க, க்ரியேஷன் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனதுக்கப்புறம் வில்லனு ஹீரோ ரெண்டு பேர் ஷேக் ஹேண்ட் கொடுத்து, பார் எவ்வளோ நல்லா டைலாக் டெலிவரி பண்ண, எவ்வளோ நல்லா ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்தா, எனக்கு வரதே இல்லைப்பா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அதே போல் இருக்கணும் நம்முடைய வாழ்க்கையும். இந்த மாதிரி வாழ்க்கை வாழுங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணர் ஆகட்டும் இயேசுநாதர் ஆகட்டும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சத்தியங்கள் எல்லாமே நீங்கள் உணர்ந்தால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடந்ததாகட்டும் எதிர்காலத்தில் நடக்க போகிறதாகட்டும் நம்மளுக்கு ஒரே மாதிரி தெரியுது. இறந்தவர்களாகட்டும் எதிர்காலத்தில் இருக்க போகிற அவங்க ஆகட்டும், அதர் அவங்களுக்காக நான் அழவ மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது my dear masters. இதுவே அன்னமாச்சாரியர் தெலுங்குல பாட்டு என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, நானாட்டி பத்துக்கும் நாடகம் கானதி கைவல்யம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க my dear masters. நானாட்டி பிரத்துக்கும் நாடகம் அப்படின்னா தினந்தோறும் வாழ்க்கை என்பது நாடகம். கானக கண்ணதி கைவல்யம் அப்படின்னா இந்த கண்ணில் கிடையாது, இந்த கண்ணின் மூலம் நீங்கள் எது பார்க்குறீங்களோ அதுதான் கைவல்யம். கைவல்யம் அப்படின்னா உச்ச நிலையில் இருக்கிற ஒரு அனுபவம். யாரெல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு மனிதனாக பார்ப்பாங்களோ மனிதனுக்கு என்ன இருக்கும்? வெறும் இந்த பௌத்திக கண்ணு மட்டுமே இருக்கும். இந்த பௌத்திக கண்ணில் மட்டும் பார்த்தாக்கா அவங்களுக்கு துன்பம் மட்டுமே தெரியுது. யாரெல்லாம் தியானம் பண்ணுவாங்களோ, யோகிமார்களாக வாழ்க்கை வாழ்வாங்களோ, யோகிமார்களுக்கு என்ன இருக்கும்? மூன்றாம் கண் இருக்கும். மூன்றாம் கண்ணின் மூலம் நீங்கள் பார்க்கும்போது சத்தியம் உணர்றீங்க. சத்தியம் உணரும்போது உயர்ந்த உலகங்களிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்ற விஷயம் தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க my dear masters. அதற்காக நாம் அனைவரும் வரும்போது மனிதனாக வருவோம், போகும்போது நாராயணனாக போகணும் my dear masters. அந்த மாதிரி போகும்போது நம்மளுக்கு ஒரே ஒரு ஃபீல் தான் வருது. அது என்ன வருது அப்படின்னா, அற்புதமான நாடகம் முடிஞ்சு போயிடுச்சு, எவ்வளோ அனுபவம், எவ்வளோ ஞானம்.
இந்த நாடகத்திற்கு, இந்த வாழ்க்கைக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி நாம் உயர்ந்த லோகத்திற்கு போகிறோம் மாஸ்டர்ஸ். இந்த விஷயம் எல்லாமே அனுபவத்திற்கு வரணும் அப்படின்னா தியானம், சுவாத்தியாயம், சத் சங்கம் மூணுமே நாம் பண்ணணும் my dear masters. Thank you my dear masters. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.